வணக்கண்ணா. நான் Suseela agri clinic சிலார்லேருந்து வரேண்ணா.
ஆ ஆ.
இப்போ நீங்கள் சவுக்கு எவ்வளோண்ணா போட்டிருக்கீங்க?
நாங்கள் ஒரு அரை காணி போட்டிருக்கோம்.
அரை காணி போட்டிருக்கீங்க.
ம்.
இதில் என்னென்ன பிரச்சனை நான் வந்துகிட்டு இருக்கு உங்களுக்கு?
இதில் என்னென்னா களை வெட்டுறது தான் நம்ம பிரச்சனை. களை விழுறது தான்.
களை வெட்டுறது தான். சவுக்கை பொறுத்த வரைக்கும் களைகள் தான் ரொம்ப பெரிய பெரிய பிரச்சனையாக இருந்துகிட்டு இருக்கு.
களை தான் கூட வருது. ஆமாம்.
ஆனால் நாங்கள் இப்போ வந்துட்டு இது களைக்கொல்லி இருக்குது.
ம்.
களைக்கொல்லி அடிக்க சொல்லும்போது இப்போ கண்ணு மேலே படாத மாதிரி களைக்கொல்லி அடிக்க சொல்கிறோம்.
ஆ.
அது உங்களால் நீங்கள் எப்படி நான் ட்ரை பண்ணுறீங்க?
அது வந்து கண்ணில் படாமல் அடிக்க முடியாது, ரொம்ப கஷ்டம்தான்.
கஷ்டம்தான்,
கஷ்டம்தான். எப்படியா இருந்தாலும் காற்றடிக்கும் போது கண்ணில் பட்டுருதான்.
கண்ணில் பட்டுருது.
அதனால அடிக்கிறது இல்லை.
இப்போ அதுக்காக தான் நான் இந்த ஒரு மெத்தட் நாங்கள் வந்து ரெடி பண்ணியிருக்கோம்.
ம். ஓகே.
இது என்ன பண்ணுதுன்னா, இப்போ நம்ம இந்த இப்படி கொண்டு போகிறோம்னா வச்சுக்கோங்களேன், இந்த ரெண்டு சைடும் கண்ணு கவர் ஆகிடுது பாருங்க.
ஆ. ஆ. ஆமாம்.
கண்ணு வந்து மறைஞ்சிருது.
ம் ம்.
அதனால நம்ம கண்ணு மேலே படுறது இல்லை.
ஆமாம்.
ஒரு சேஃபாகவும் இருக்குல்ல, ஈஸியான மெத்தடாக இருக்குது.
ம், சரி.
நம்ம நார்மல் ஸ்ப்ரேயர்லேயே இதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம்.
ஏற்கனவே ஒரு ஹேண்டில் இருக்கும்ல, அந்த ஹேண்டிலுக்கு பதிலாக இப்போ இதை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டோம்னா இது ஒரு ஈஸியான மெத்தடாக போயிடுது.
ம். ஆ.
இது எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு அடித்து காட்டுறேன், ஒரு டெமோவாக பண்ணுவோம்.
சரி, ட்ரை பண்ணலாம். ஆ, பண்ணலாம்.
விருப்பப்பட்டால் அதுக்கப்புறம் நீங்களுமே வாங்கி இதை யூஸ் பண்ணிக்கலாம்ண்ணா.
ஆ, சரி.
நான் இப்போ அடித்து காட்டுறேன் எப்படின்னு.
ம், சரி, ட்ரை பண்ணுங்கள், பாருங்க நல்லா இருக்கும்.
சரிங்கண்ணா, ஓகேண்ணா. இது இப்போ அடிக்கும்போது இந்த கண்ணு மேலே வந்து படுறது இல்லை, நல்லாவே இருக்குது. கிளியராக சைடில் ஒதுங்கிடுது, ஈஸியாக அடிக்க முடியுது. எல்லாருமே வாங்கி அடிச்சுக்கலாம். இப்போ இந்த டைப் நாசில் பார்த்தோம்னா இது வந்து அட்ஜஸ்ட் பண்ணுற டைப்பு. நம்ம வந்து எவ்வளோ தூரம் வேணாலும், ஒருத்தவங்க 2 அடியில் போட்டிருப்பாங்க, ஒருத்தவங்க 3 அடியில் போட்டிருப்பாங்க, இல்லை 2.5 போட்டிருப்பாங்க, 4 போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதை வந்துட்டு எவ்வளோ தூரம் வேணுமோ அவ்வளோ தூரம் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சு இந்த கண்ணுக்கு நடுப்புற அடிச்சுட்டு போகிற மாதிரி அந்த மாதிரி டைப் இது. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதில் என்னன்னா வந்துட்டு நம்ம அந்த வண்டி வச்சுருப்போம், வண்டி வச்சு தள்ளிட்டு போகிற மாதிரி இருக்கும். அது ஆனால் ரேட்டு அதிகமாக வருதுன்னு சொல்கிறாங்க நிறைய பேர். அதனால தான் இப்போ இந்த மெத்தட் கொண்டு வந்துட்டோம். இதுனா ரேட்டுமே கம்மியாக இருக்குது, நமக்கு ஈஸியாக போயிடுது. எல்லாருமே யூஸ் பண்ணலாம் இதை வாங்கி. ஆனால் இந்த டைப் நாசில்ல இதுதான் ஒரு ஸ்பெஷாலிட்டி. இது வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி இந்த மாதிரி இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்படி கண்ணுக்கு நடுப்புற கொண்டு போகிற மாதிரி. இங்கே சேஃப்டி பேட் வந்துடும். சேஃப்டி பேட் இருக்கிறதுனால அது கண்ணு மேலே படாமல் இருக்கும். எல்லாருமே இந்த மிஷின் வாங்கி யூஸ் பண்ணலாம், பெஸ்ட்டாகவே இருக்கும். நீங்கள் மிஷின் தேவைனாலும் இல்லை மருந்து தேவைப்பட்டாலுமே இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.